அந்த நாளுக்கே தனி மகிமை, அந்த அது சிறப்பையே தனி, இது அது அந்த கேட்டகரி தனியாக போயிடும். இப்போ பெருநாள் வந்துருச்சுன்னா நம்ம என்ன செய்வோம்? கறி அறுக்கணும், இந்த பிரியாணி ஆக்கணும், சீக்கிரம் ஆள் அறுத்துட்டு நம்ம பிரியாணி ஆக்கி சாப்பிட்றலாமே, இந்த சிந்தனை மட்டும்தான் இருக்கும். ஆனா நம்ம நம்ம வைக்கக்கூடிய நியத்து என்ன? யாரெல்லாம் இந்த குர்பானியை நீ ஏற்றுக்கொள்வாயாக, இன்ன பேர் உள்ளவர்களுக்கு. இப்ப பங்கு சேர்றோம், இப்ப மாட்டுடைய பங்கு சேர்றோம், ஆறு பேர் ஹலாலான வியாபாரம் பண்றவங்க, ஹலாலா வச்சிருக்கிறவங்க, இதுல ஒருத்தர் மட்டும் அல்லாஹ் பாதுகாக்கணும், வேற மாதிரி வியாபாரம் இருந்தால் அந்த ஆறு பேர் குர்பானியும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப அந்த பங்கு சேரும்போது என்ன செய்யணும்? உரியவர்களோட நம்ம குடும்பத்தார்கிட்ட நீங்க சேர்றீங்களா நீங்க சேர்றீங்களான்னு கேட்டு ஏழு பங்குக்கு உள்ளதை நம்ம கொடுக்கணும். அல்லாஹ் நம்ம நீயத்தை இன்னமல்லாமல் நீயத் நீயத்தை அல்லாஹ் நிறைவேற்றுவான். அப்ப அந்த அடிப்படையில இதையெல்லாம் பேணுதலாக நம்ம இன்ஷா அல்லாஹ் செயல்படுத்தினால், அல்லாஹ் நாடினால் நம்மளை அல்லாஹ் தாலா நம்ம அமல் உள்ளவர்களாக, தீன் உள்ளவர்களாக, கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து கூறுபவர்களாக, தொழுகையை நேமமாக்குபவர்களாக அல்லாஹ் தாலா நம்ம அனைவரையும் ஏற்றுக்கொள்வாங்கிற நம்பிக்கையை இன்ஷா அல்லாஹ் மனதுல பதிய வைப்போம்.